பல்கூச்சத்தை சரி செய்ய இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இது மாதிரி பல்கூச்சம் முக்கியமா இது மாதிரி சின்ன பசங்களுக்கு தான் அடிக்கடி வரும். இந்த பல்கூச்சம் வர்றதுக்கு முக்கிய காரணமே சொத்த பல்லும் பல்லு விளக்குறன்ற பேர்ல பல்ல போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்க்கிறதும் தான். அப்படி நம்ம பல்ல தேய்க்கிறதால அந்த பல்லு தேய்மானமாகி பல்கூச்சம் நமக்கு வரும். அப்படி பல்கூச்சம் வந்துட்டாக்கா எந்த ஒரு பொருளையுமே குளிர்ச்சியாவோ சூடாவோ சாப்பிடவே முடியாது. சரி வாங்கடா பசங்களா, உங்களுக்கு இருக்கிற பல்கூச்சத்தை சரி செய்யறதுக்கு நான் ஒரு ட்ரீட்மெண்ட்டை சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் கல்லுப்பு, சுடுதண்ணி, நல்லெண்ணெய். முதல்ல கல்லுப்பை எடுத்து சுடுதண்ணியில போட்டு நல்லா கலக்கலக்குன்னு கலக்கி எடுத்துக்கணும். அப்படி கலக்கின சுடுதண்ணியை ஒரு மிதமான சூட்டில் எடுத்து தம்பியோட வாயில ஊத்திட்டேன். ஏ தம்பி, இந்த உப்பு தண்ணியை நல்லா உன்னுடைய வாயில மூளை முடுக்கு எல்லாம் போற மாதிரி கொப்பளிச்சு கீய முயிடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தம்பியும் வாயை கொப்பளிச்சு கீய துப்ப ஆரம்பிச்சிட்டான். அவ்வளவுதான்டா தம்பி, இதுக்கப்புறம் உனக்கு பல்கூச்சம் வந்ததுனாக்கா கொஞ்சோண்டு சுடுதண்ணியில கல்லுப்பை போட்டு காலையிலயும் சாயங்காலமும் நல்லா வாயை கொப்பளி. அப்படி நீ தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணாக்கா உன்னுடைய பல்கூச்செல்லாம் பறந்து போயிடும். அப்பயும் சரியாகலனாக்கா இது மாதிரி ஒரு நல்லெண்ணெய் பாக்கெட்டை எடுத்துக்க. அந்த நல்லெண்ணெயை ஒரு டம்ளர்ல ஊத்தி அதை எடுத்து வாயில ஊத்தி வாயில மூளை முடுக்கு போற மாதிரி நல்லா கொப்பளிக்கணும். இது மாதிரி கூட தொடர்ந்து ஒரு வாரம் பண்ணாக்கா பல்கூச்சம் ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். ஏ தம்பிங்களா, முக்கியமா அந்த பல்கூச்சத்தை முழுமையா என்னால தடுத்து நிறுத்த முடியாது. தற்சமயத்துக்கு உங்களுடைய பல்கூச்சத்தை நான் சரி பண்ணிட்டேன். திரும்பவும் உங்களுக்கு பல்கூச்சம் இது மாதிரி வந்ததுனாக்கா கண்டிப்பா நீங்க டாக்டரை போய் பார்க்கணும். அப்பதான் உங்களுடைய பல்கூச்சத்துக்கு முழு தீர்வு கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பிங்களை அனுப்பிச்சிட்டேங்க வீட்டுக்கு. நீங்க இது மாதிரி பல்கூச்சத்தை சரி செய்ய என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.